ஹாய் சஃபி, எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், ஆக்சுவலி நான் வந்து யூடியூப்பில் உங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஃபர்டிலைசர் வாங்கிட்ட பிரிக்க தான் என்னுடைய செடி இன்றைக்கி நல்லா பார்க்க முடியுது. ஆக்சுவலி நான் ரோஸ் செடியை இனி வாங்கக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எப்போ வாங்கினாலும் காஞ்சி போயிடும், அதுக்கு சரியாக உரம் கொடுக்க முடியாமல் ரொம்ப தவிச்சேன். பட் ஆனால் உங்கள் கிட்ட உரம் வாங்கிட்டு பிரிக்க தான் எனக்கு வந்து இவ்வளோ மொட்டு வச்சு செடிங்க பூக்குது. இது மாத்திரம் இல்லை, இன்னும் அடுத்தடுத்த செடியில் இப்போ தான் துளிர் விட்டுட்ருக்கு, நல்ல பூ பூக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. உங்கள்கிட்ட இருக்கிற ஃபர்டிலைசர் நிஜமாக ரொம்ப ஹெல்ப், அது ஹெல்ப் அந்த பிளான்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப நல்லா வர்றதுக்கு. அதுவும் ரோஸ் செடி எக்ஸ்பெஷலி ரொம்ப நல்லா வருது, மொட்டுங்கெல்லாம் அழகாக விடுது. எனக்கு வந்து இன்னும் உங்கள்கிட்ட செடிங்கெல்லாம் வாங்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி உரங்க வந்து எவ்வளோ பேர் செடிங்க வாங்கிட்டு வளர்க்க முடியாமல், மீன்ஸ் சரியான ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்க முடியாமல் காஞ்சி போயிட்டால் அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டு அவங்களுக்கு அந்த மூடே போயிடும் செடி வளர்க்குறது. பட் ஆனால் அப்படியாப்பட்டவங்களுக்கெல்லாம் உங்களுடைய வீடியோஸ் போய் சேரணும். எல்லோரும் உங்கள் கிட்டே வந்து ஃபர்டிலைசர் வாங்கி என்ஜாய் பண்ணி செடியை வளர்க்கணும். இன்னும் உங்களை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும், இன்னும் நல்லா உங்கள் பிஸ்னஸ் க்ரோ ஆகட்டும். Thank you.